Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 1க்கான வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி வந்து கார்லேருந்து டக்குன்னு செம்ம மாசாக இறங்கி வராங்க. வந்தோடனே வந்து பாரதி வந்து தேடி தேடி காரில் பார்க்குறாங்க. என்ன சாரதா அத்தை வரலையா அப்படின்னு கேட்டோன்னே, நான் பெங்களூர் ஃபுல்லாகவே தேடி பார்த்தேன், அவங்கள எங்கே இருக்காங்கன்னு என்னால் கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் அப்போ தான் வந்து தமிழ் வந்து சொல்கிறாங்க, அப்பா நான் என் பாட்டி வந்து என்கிட்ட ஃபோனில் வந்து பேசுனாங்க அப்படின்னு சொல்கிறேன். என்ன சொல்கிற நீ அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் அப்பா அம்மா வந்து கவலை இல்லாமல் சந்தோஷமாக வாழ சொல்லு, நான் வந்து அந்த பக்கம் உங்கள் ரெண்டு பேரையும் வந்து தொந்தரவு பண்ணுறதுக்காக நான் அந்த பக்கம் இனிமேல் வரவே மாட்டேன் ஊருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃபோனை வச்சுட்டாங்க. எனக்கு என்ன செய்கிறேன்னே புரியலை. அவங்கள வந்து நீங்கள் எனக்கு வந்து விழா எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர்லலாம் விளம்பரம் போடுறேன் அப்படின்னு சொன்னீங்களே, அதெல்லாம் செஞ்சு பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, அதை எல்லாமே நான் செஞ்சு பார்த்துட்டேன். இதுக்கப்புறமும் அம்மாவை வந்து அங்கே தேடினா வந்து நம்ம ஊரில் வந்து நிறைய பிரச்சனையெல்லாம் இருக்குல்ல இங்கே, அதனால தான் நான் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் அது நீங்கள் சொல்கிறது என்னமோ உண்மை தான், நீங்கள் இங்கே இல்லாத நேரத்தில் என்னென்னமோ நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நியூ இயர் அன்னைக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து ஆண்டாளுக்கு நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. என்ன ஆச்சு, யார் இதெல்லாம் வந்து செஞ்சிருப்பா, ஆண்டாளுக்கு யார் வந்து விரோதி இருக்கா, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிறப்ப, ஆண்டாளுக்காக வந்த பிரச்சனை கிடையாது, இது வந்து அழகரை வந்து பழி வாங்குறதுக்காக யாரோ ஒருத்தவங்க வந்து இது மாதிரி செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் என்ன புகாரெல்லாம் கொடுத்தாச்சா இல்லையா அப்படின்னா, எல்லாமே கொடுத்தாச்சு, அப்போ தானே வந்து எல்லாமே பார்ப்பாங்க, சரி நான் போய் வந்து ஆண்டாளை போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறப்ப, நீங்கள் அவ்வளோ தூரம் போய் அலைய வேண்டிய அவசியம் இல்லை, இந்நேரம் வந்து அவள் வந்து வீட்டுக்கு காரில் கிளம்பி வந்துட்டுருப்பா, இங்கே நீங்கள் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் அவள் வந்துடுவா, வந்தோன்னே பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. சரி நான் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து அங்கே போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தான் வந்து கரெக்டாக அழகரும் சரி ஆண்டாள் ரெண்டு பேரும் வந்து நிற்கிறாங்க. நின்னதை பார்த்தோன்னே தேம்பி தேம்பி தர்மலிங்கம் வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன மாமா இன்னுமா அழுதுகிட்டு இருக்க, அவ தான் அவளே திரும்ப வந்துட்டா, இன்னும் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறப்ப பாரேன் பவித்ரா வந்து கிண்டல் பண்ணுறாங்க. நீங்கள் என்னமோ வந்து மீசையில் மண் விட்டாத மாதிரி பேசுகிறீங்க, நீங்களும் இந்த வந்து தேம்பி தேம்பி அழுதவங்க தானே மாமா, மறந்து போச்சா எல்லாம் அப்படின்னு கேட்டோன்னே, என்னை கிண்டல் பண்ணலைன்னா உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து தூக்கம் வராதே அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தி எடுக்க வராங்க. கரெக்டாக லக்ஷ்மி அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானே ஆரத்தி எடுக்கிறேன்னு அழகர் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் எடுக்க வேணாம் மாப்பிள்ள, ரெண்டு பேருமே வந்து நல்லா இருக்கணும், அதுக்காக தான் வந்து நான் ஆரத்தி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தி எடுக்கிறாங்க. எடுத்து முடித்தோடனே வந்து சரி வாங்க போகலாம் அப்படின்னு, இல்லை எனக்கு வந்து கை கால்லாம் வலிக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, பரவாயில்ல வலிச்சா அங்கே வந்து மெத்தையில் உட்காந்து ரெஸ்ட் எடு அப்படின்னு. மாப்பிள்ள உங்களுக்கு இன்னும் புரியலையா, அவளை தூக்கிட்டு வர சொல்கிறாங்க, வாங்க, என்ன இருந்தாலும் உங்கள் ரொமான்ஸ் மட்டும் போகவே மாட்டேங்குது அப்படின்னு பவித்ரா வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கப்ப, உனக்கு என்னடி பொறாம, நீ முதல்ல கிளம்பி போ அப்படின்னு சொல்கிறப்ப தர்மலிங்கம் வந்து அப்படியே நின்று வெறிச்சோடி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஏங்க நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, வாங்க கிளம்பி போகலாம், அவங்க சின்ன சிறுசுங்க, அவங்க வந்து பேசிகிட்டே வருவாங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா தான் இங்கே கரெக்டாக அழகருக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே பார்த்தா அழகர் வந்து என்னாச்சு, என்னது ஆளை பிடிச்சிட்டிங்களா, விடுங்க நான் இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் அங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு எதுக்காக இவ்வளோ கோவமாக போகிறீங்க அப்படின்னா, அந்த ஆண்டாள் நம்ம வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாங்கல்ல, அவங்க ஆளுங்களை வந்து பிடிச்சிட்டாங்களா அதிகாரிங்க எல்லாரும், நான் போய் வந்து உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு பொருள் எடுத்துகிட்டு வேகமாக அவரை பார்த்தோன்னே வந்து கருப்பணசாமி வந்த மாதிரி அவ்வளோ ஆவேசத்தோடு இருக்கார். கிட்டக்கே போக முடியல. டக்குன்னு வந்து பாரதி மட்டும் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க கையை பிடிச்சி. அதுக்கப்புறம் என்ன பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, பிடிங்க, இவ்வளோ கோவத்தோடு போனால் அப்புறம் வந்து நம்ம எப்படி வந்து இதை சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ என்ன சும்மா விடு பாரதி, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவன் வந்து ஆண்டாள் கிட்ட வந்து வம்புழுக்கெல்லாம் அவனெல்லாம் வந்து நான் வந்து விட்டு வைக்கணுமா, அவனை வந்து நான் யாருங்கிறத காட்ட வேணாமா அப்படின்னா, போங்க போங்க போய் காட்டினா எல்லாம் சரியாக போயிடுமா, நீங்கள் வந்து ஆண்டாள் கூட வந்து வாழணும்னு தானே இவ்வளோ தூரம் போராடினது, அப்போ அது முக்கியமாக உங்களுக்கு இந்த கோவம் முக்கியமாக, முதல்ல கீழே கையில் வச்சிருக்க பொருளை கீழே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து பாட்டியும் சரி லக்ஷ்மி அம்மாவும் வாங்கி கீழே போட்டுறாங்க. போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் புத்திசாலித்தனமாக எதுவாக இருந்தாலும் யோசிங்க, யார் என்ன செஞ்சாலும் வந்து நமக்கு வந்து பாதிப்பு இல்லாமல் நம்ம வந்து நீங்கள் சேர்ந்து வாழணும், உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் இதுக்காக கோவத்தில் வந்து இழந்துடக்கூடாது, அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கங்க அப்படிங்கிற மாதிரி பாரதி சொன்னோன்னே சரி அதுக்காக நான் அவனை ஒன்றும் பண்ணாமல் விட்டுருவேன்னு மட்டும் நினைக்காதீங்க, இப்போ போய் நான் அவனை கேட்காம கேள்வியில் வந்து இதெல்லாம் வந்து யார் காரணங்கிறத நான் கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் தர்மலிங்கத்துக்கு வந்து மூஞ்சி முகத்தில் வந்து ஈயாடலை, ஆஹா மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுவோம், இவன் இருக்கிற கோவத்தை பார்த்தா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது போலயே அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக வந்து ஆதி வந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து பாட்டிக்கிட்டேயும் லக்ஷ்மி அம்மாக்கிட்டேயும் வந்து சொன்னோன்னே, என்ன வந்தாச்சா அப்படின்னு, இப்போ தான் வந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னா சரின்ட்டு இந்த பக்கம் ஆதியை பார்க்குறதுக்காக இங்கே வந்து அழைச்சிட்டு போகிறாங்க, இந்த பக்கம் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தோடனே தமிழ் பாப்பா வந்து கரெக்டாக கீழே வந்து புக்கை எடுத்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஒழுங்காக வந்து வரைஞ்சிக்கிட்டு இருக்கே அப்படின்னா, நான் கரெக்டாக தான் வேலையை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் உன் அப்பா எங்கே அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக இங்கே ஆதி வந்து மாசாக வராங்க. வந்தோடனே தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. தம்பி இப்போ தான் வந்தியா, நடந்த விஷயம் எல்லாம் நானும் கேள்விப்பட்டேன், எனக்கு என்னமோ வந்து இது யாரும் வந்து வேணும்ன்ட்டு செஞ்ச மாதிரி தெரியுது, திட்டம் போட்டு இதிலெல்லாம் நம்ம வந்து சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப தான் பாரதி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து அதுக்கு சம்மந்தப்பட்ட அன்றைக்கி வந்தவங்க ஆளில் வந்து பிடிச்சாச்சு அப்படின்னோடனே சூப்பர், அவனை பிடிச்சி வந்து நல்லா விசாரித்தோன்னா நிச்சயமாக இதுக்கு பின்னாடி உள்ளவன் யார் என்னங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிடலாம். அழகர் வேற ரொம்ப கோவத்தோடு வந்து இருக்காப்புல, அவனை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணாமல் பின்ன தான் பொண்டாட்டிக்காக வந்து அவன் இந்த அளவு கூட கோவப்படலைன்னா அவன் வந்து என்ன மனுஷன் அப்படின்னு சொல்கிறப்ப அதுக்காக வந்து அவர் கோவப்பட்டது சரின்னு சொல்லிட முடியாதுல்ல அப்படின்னு. நமக்கு அவன் வந்து என்ன வேணாலும் பண்ணலாம், நம்ம விரோதி, ஆனால் அதே அளவுக்கு நம்மளும் செய்யக்கூடாது, நம்ம மனசாட்சி இருக்குல்ல அப்படின்னு இப்படி சொல்லி சொல்லி தான் வந்து எல்லாரும் தலைமையில ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆதி வந்து கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதோட முடியுது.